அனைவருக்கும் வணக்கம். kfetatamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை தான் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, பி ஸ்மார்ட் அப்படின்ற ஒரு தலைப்பில் பேச போகிறேன். என்னடா நம்ம ஸ்மார்ட்டாக தானே இருக்கோம், திருப்பி என்னடா புதுசாக ஸ்மார்ட்டாக இருங்க அப்படின்றாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது ஃபினான்ஷியல் கோல் செட் பண்ணுறதுக்காக முக்கியமான ஒரு அம்சம் இந்த ஸ்மார்ட் அப்படின்ற ஒரு சிஸ்டம். ஸோ ஸ்மார்ட் அப்படின்னா என்ன? ஸோ அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்குது. ஸ்மார்ட்னா எஸ் எம்ஏஆர்டி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எஸ்னா என்ன, எம்னா என்ன, ஏனா என்ன, ஆர்னா என்ன, டீனா என்னன்றதை இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த அந்த ஸ்மார்ட்னஸ் உங்கள் கூட்ட உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா, உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஃபினான்ஷியல் கோல் செட் பண்ணுறது ஈஸியாகும். இந்த ஃபினான்ஷியல் கோலுடைய அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுறது கூட ஈஸியாகும். சரி, இப்போ நம்ம ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஸ்மார்ட்டில் வந்து எஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக். ஸோ எதுக்காக நீங்கள் கோல் செட் பண்ணுறீங்க? ஸோ ஸ்பெசிஃபிக்கான ஒரு கோல் இருக்கணும். அதாவது குழந்தைங்களுடைய கல்விக்கா, குழந்தைங்களுடைய கல்யாணத்துக்கா, அல்லது வந்து உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கா, அல்லது வீடு வாங்குறதுக்கா, கார் வாங்குறதுக்கா, அல்லது வண்டி வாங்குறதுக்கு. எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏக்கங்கள் இருக்கும், இந்த கனவுகள் இருக்கும், ஏதாவது ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அது நம்மளுடைய குழந்தை பருவத்திலிருந்தே வரக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்குது. ஸோ நம்மளுக்கு ஒரு சாக்லேட் பிடிச்சிருந்துச்சுன்னா அதை வாங்கணும், ஒரு பிஸ்கட் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கணும் அப்படின்னு எப்படி குழந்தைங்களுக்கு இருக்கோ அதே போலவே பெரியவங்க ஆக ஆக நம்மளுக்கு வந்து பெரிய பெரிய கனவுகள் வந்து வரும். வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பெரிய ப கல்லூரியில் வந்து நம்ம பசங்களை படிக்க வைக்கணும், அல்லது பெரிய வெளிநாட்டில் வந்து படிக்க வைக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறைய கனவுகளோட நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். ஸோ அதுக்கு வந்து இந்த கனவுகளை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னா இந்த ஸ்மார்ட் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஸோ higher education அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு, ஸோ ஸ்பெசிஃபிக் அப்படின்னா அந்த குழந்தைங்களோட மேற்படிப்புக்கு தான் அந்த கோலை செட் பண்ணுறேன். ஸோ அது வந்து ஸ்பெசிஃபிக். ரெண்டாவது வந்து மெஷரபிள் எம்னா, ஸோ அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ வருஷம் ஆகும், அது வந்து மெஷரபிள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது வந்து ஏ, ஏன்னா ஆக்ஷனபிள். ஸோ ஆக்ஷனபிள்னா வெறும் அந்த ஸ்பெசிஃபிக் கோலை செட் பண்ணிவிட்டு அதை மெஷர் பண்ணிவிட்டு சும்மா உட்காரக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரியான ஆக்ஷன் நம்ம வந்து எடுக்கணும். ஸோ அதுதான் ஆக்ஷனபிள். அதுக்கப்புறம் ஆர்னா ரியலிஸ்டிக். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய ஒரு முடிவு அது ரியலிஸ்டிக்காக இருக்கா, கண்டிப்பாக அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு முடியுமா ரியலிஸ்டிக்காகவே அப்படின்றது அந்த ஆர். அடுத்தது டி, டீனா டைம் பவுண்ட். ஸோ குறிப்பி குறுக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்துக்குள்ளே அந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டை வந்து நம்ம பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டைமை வந்து நம்ம செட் பண்ணணும். ஸோ அந்த குறுகிய அந்த காலகட்டத்துக்கு எவ்வளோ டைம் வேணும், அதுக்கு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் பண்ணணும் நம்மளுடைய சேவிங்ஸோ அல்லது நம்மளுடைய சேமிப்புலேருந்து. ஸோ அதை வந்து எப்படி நம்ம வந்து ஆக்ஷனாக மாற்றி ரியலிஸ்டிக்காக அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து கண்காணித்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த முடிவுகளை எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இதனால் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு என்ன ஒரு கோல் அச்சீவ் பண்ணணுமோ அது நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். அதுக்கேற்ற மாதிரியான ஆக்ஷன்ஸ் நம்ம எடுப்போம். ரியலிஸ்டிக்காக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி அதை நம்ம அட்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பர்சனலாக ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், டோப்பமின் ட்ரிகர் ஆகும், ஃபீல் குட்னஸ் வரும் அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இப்போ வந்து நான் சொன்னேன், ஸோ ஒரு education அப்படின்னு சொல்கிறோம். ஸோ education அப்படின்றது இப்போ நான் அந்த ஸ்மார்ட்டில் ஆறுன்ற ஒரு விஷயத்துக்கு வரேன். ரியலிஸ்டிக், அதாவது கல்வியில் இருக்கக்கூடிய விலைவாசி அப்படின்னு பார்த்தோம்னா, இன்ஃப்ளேஷன் ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினாலு சதவீதம் இருக்குது. ஸோ ஃபோர்டீன் பர்சன்ட் வரைக்கும் போகும். ஸோ ஒரு கல்லூரி அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கு ஏற்ற மாதிரி பொருந்தும். So tier one cities, tier two cities, metropolitan, cosmopolitan, இப்போ சென்னை மாதிரியான நகரங்களுக்கு தனிப்பட்ட ஒரு செலவாகும். அல்லது வந்து பார்த்திங்கன்னா டயர் டூ டயர் த்ரீ சிட்டிஸ்லேயே தனிப்பட்ட செலவாகும் கல்லூரிக்கோ அல்லது படிப்புக்கோன்றது. ஸோ அது எல்லாமே வந்து மனதில் வச்சு கொண்டு தான் நம்ம வந்து இதெல்லாம் கால்குலேட் பண்ணணும் அப்படின்றது. சரி, இப்போ வந்து education எக்ஸ்பென்சஸ் பதினோரு பர்சன்ட்லேருந்து பதினாலு பர்சன்ட் வரைக்கும் அந்த ரேஞ்சில் வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறப்போ, அது நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிறதுனால அந்த விலைவாசி எவ்வளோ மடங்கு ஆகுன்றது, இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் இருக்கக்கூடிய ஃபீஸ் எவ்வளோன்றது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். யார் யார் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருப்பாங்க அல்லது மருத்துவம் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க, மெடிக்கல். ஸோ அந்த அமௌண்ட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து நம்ம அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கோ இல்லை இருபது இருபது வருஷத்துக்கோ நம்ம பிளான் பண்ணுறோம் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு கல்விக்காக அப்படின்னோன்னா, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பிளான் போடணும். ஸோ எப்படி அப்படின்னா அந்த இன்ஃப்ளேஷன் ரேட்டையும் கன்சிடர் பண்ணணும். ஸோ இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்ச ரூபா இருக்குது இன்ஜினியரிங் ஃபீஸ் அப்படின்னு சொன்னோன்னா, தோராயமாக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இதுதான் சொல்ல முடியாது, ஏன்னா ஒவ்வொரு கல்லூரிக்கும் மாறும். ஸோ ஒரு நாலு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா செலவாகும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அது வந்து அடுத்த ஒரு பத்து வருஷத்தில் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு மடங்கு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அது இரு மடங்கு ஆகுது அப்படின்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விலைவாசி தான். ஸோ நம்மளுடைய பொருளாதாரத்தில் ஆகக்கூடிய மாற்றங்கள் தான். ஸோ பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாமே விலைவாசியெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்றப்போ கண்டிப்பாக இந்த education எக்ஸ்பென்சஸும் குறையும், அதே போல் ஃபீஸு குறையும், வெவ்வேறு பொருட்களுடைய விலைகளும் கூட நம்மளுக்கு ரீசனபிளாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒருவேளை இந்த பணவீக்கம் அதிகரிச்சுட்டே போச்சு அப்படின்னா விலைவாசி ஏறிட்டே போகும். பணவீக்கம் வந்து குறையிறது ரொம்ப ரொம்ப குறைவுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்மளே எடுத்து பார்த்தோம்னா நம்மளுடைய கல்லூரி பருவத்திலையோ நம்ம பல் பள்ளிக்கூட பருவத்திலையோ முந்நூற்றம்பது ரூபா ஃபீஸ் கட்டினவங்க இருந்தாங்க. அதே போல் நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் பார்த்தோம்னா முப்பது ரூபா இருபது ரூபாக்கெல்லாம் ஃபீஸ் கட்டினவங்களாம் இருப்பாங்க கல்லூரிகள்லாம். இப்போ நம்ம அதை பார்த்தோம்னா தோராயமாக அது ரொம்ப அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு முப்பதாயிரம் மூணு லட்ச ரூபா வரைக்கும் போகுது ஸ்கூல்ஸ்லேயே ஃபீஸ் எல்லாம். அப்படிங்கிறப்போ அடுத்த ஒரு பத்து வருஷத்தில், அடுத்த ஒரு இருபது வருஷத்தில் அது எவ்வளோ மடங்கு வந்து பெரு பெருகும் அப்படின்றத கூட நம்ம மனதில் அளவில் வச்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம specific, measurable, actionable, realistic and time bound அப்படின்னு நம்ம என்ன சொன்னோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கோல் போட்டுட்டு செட் பண்ணிவிட்டு, சரி இவ்வளோ அமௌண்ட் நம்மளுக்கு தேவைப்படுது, அதாவது இன்றைக்கி பன்னெண்டு லட்சம் இருக்கிறது அடுத்த பத்து வருஷத்தில் அது இருபத்தி நாலு லட்சமே ஆகுதுன்னு வச்சுக்கிட்டோம்னா, அல்லது ஒரு பதினஞ்சு வருஷத்தில் இல்லை இருபது வருஷத்தில் ஒரு முப்பது லட்ச ரூபா ஆகுது education ஃபீஸு அப்படின்றப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக அதை மெஷர் பண்ணிடுறோம். அதாவது முப்பது வருஷத்தில் எனக்கு முப்பது இன்னொரு ப இருபது வருஷத்துக்குள்ளே எனக்கு முப்பது லட்ச ரூபா தேவை அப்படின்னு தெரிஞ்சிடும். ஸோ அந்த முப்பது லட்ச ரூபா வந்து எனக்கு தேவைன்றதுக்கு நம்ம எவ்வளோ வந்து ஒரு மாதத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், உண்மையாக அதை கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமா இல்லையா, அப்படி அது உண்மையில நம்ம பண்ணாதான் அதை ஆக்ஷன் எடுக்கிறோம்னு அர்த்தம். அதுதான் ஆக்ஷனபிள். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரியலிஸ்டிக்காகவும் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி இன்ஃப்ளேஷன் எல்லாம் ஃபேக்டரின் பண்ணி தான் போடணும் கணக்கு. அதுக்கப்புறம் டைம் பவுண்ட், அந்த தோராயமாக அந்த இருபது வருஷத்துக்கு எவ்வளோ என்னால் செலுத்த முடியும் பணத்தை. ஸோ நான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு பணத்தோடைய ரிட்டர்ன்ஸ் கூட அதில் இம்பேக்ட் ஆகும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பத்து சதவீதம் பதினோரு சதவீதம் வந்து சராசரியாக வந்து எனக்கு விலைவாசியில் ஏற்றம் இருக்குது education கல்லூரிகளில் கல்விகளில் அப்படின்றப்போ கண்டிப்பாக என்னுடைய investment அல்லது முதலீடு வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்டிங் ஆகணும். ஸோ பன்னெண்டு பர்சன்ட் எனக்கு காம்பவுண்டிங் ஆகணும். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ அல்லது எக்விட்டிலேயோ இதுலேயோ நம்ம போடும்போது பன்னெண்டு பர்சன்ட் எனக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுன்றப்போ அந்த ஒரு ஃபேக்டரின் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது பத்து பர்சன்ட் அதிகமாக இருக்குது எஜுகேஷனில், இல்லை பல பதினோரு பர்சன்ட் ஆயிருக்குன்னா என்னுடைய சேமிப்பு முதலீடுடைய பணம் என்ன இருக்குது அதை வச்சுட்டு எனக்கு அதை அட்டைன் பண்ண முடியும். சில பேர் அதை வந்து இன்சூரன்ஸ் மூலமாகவும் காப்பீட்டு மூலமாகவும் கூட அதை செய்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சேவிங்ஸ் இன்சூரன்ஸ் பிளான்ஸ்னு சொல்லி நிறைய இருக்குது. ஸோ ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் கூட அதில் முதலீடு மாதிரி பண்ணிவிட்டு பாலிசியை வந்து கட்டிகிட்டே போய் குறிப்பிட்ட ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷத்துக்கோ டர்மை வச்சுக்கிட்டு ஒரு இருபது வருஷத்துக்கு மெச்சூர் ஆகிறப்போ ஒரு பல்காக ஒரு சம் அஷூர்டு ஒரு அமௌண்ட் வந்து போனஸும் சேர்த்துட்டு அதுக்கு கிடைக்கிறப்போ அந்த பணத்தை வச்சு கூட அவங்களுடைய குழந்தைங்களுடைய கல்விக்காக பிளான் பண்ணுவாங்க. அல்லது அவங்களுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கோ இல்லை கல்யாண செலவுக்கோ அதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மார்ட்டுக்கான ஒரு விஷயம், specific, measurable, actionable and realistic, time bound அப்படின்ற ஒரு விஷயம். சரி, ஸோ இது வந்து வெறும் education எக்ஸ்பென்சஸுக்கு மட்டுமா இல்லைன்னா கல்யாணத்துக்கு மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, எல்லாத்துக்கும் நம்ம எடுத்த எடுக்கக்கூடிய எல்லா முடிவுக்குமே financial goals வந்து நம்ம செட் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி financial planning நம்ம எது எது பண்ணுறோமோ, வீடு வாங்குறதுலேருந்து ஒரு டூ வீலர் வாங்கி கொடுக்குறதுலேருந்து பையனுக்கோ, அல்லது ஒரு ஃபோர் வீலர் வாங்குறதாகட்டும், அல்லது கல்யாணத்துக்கே முன்கூட்டி பிளான் பண்ணுறதாகட்டும், அல்லது பசங்களுக்கு வந்து அவங்களுடைய ஸ்கூல்ஸுக்கு காலேஜஸ்க்கான ஒரு விஷயமாகட்டும், சொந்தமாக வந்து தனியாக வந்து தனியாக நபருக்கு வந்து retirement planning செட் பண்ணுறதாகட்டும், இது எல்லாமே வந்து இந்த ஃபினான்ஷியல் கோல் செட்டிங்கில் அல்லது ஃபினான்ஷியல் பிளானிங்கில் ஒரு முக்கியமான ஒரு பங்கை வகிக்குது. அப்படி இருக்கிறப்போ நம்ம எதை வந்து செட் பண்ணுறோம், எவ்வளோ வந்து கால்குலேட் பண்ணணும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ கால்குலேட்டர்ஸ் ரெடிலி அவைலபிளாக இருக்குது. ஸோ retirement பிளான் கால்குலேட்டர்னு கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு கூகுளில் கிடச்சிரும். அதே போலவே எஜுகேஷனுக்கு சொந்தமான கால்குலேட்டர் பார்க்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடுக்கு ஹோம் லோன் கால்குலேட்டர் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு லோன் எடுத்துகிட்டு நீங்கள் வீடு வாங்குறத விட சேமிச்சுட்டு அதை முதலீடு செஞ்சுட்டு வீடு வாங்குறது தான் ஸ்மார்ட்டான ஒரு முடிவு தான் நான் தனிப்பட்ட முறையில் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல முன்கூட்டியே நீங்கள் ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க. ஸோ வாங்குற ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு வந்து நீங்கள் வந்து கடன் கட்டிகிட்டே போகிறீங்கன்னா அந்த கடன் இஎம்ஐன்றது வந்து அந்த ப்ராப்பர்ட்டியுடைய அந்த ஆக்சுவல் பிரின்சிபலுக்கு நீங்கள் வட்டி கட்டல, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வட்டிக்கு தான் வட்டி கட்டிகிட்டே போகிறீங்க. ஸோ அந்த வட்டி காம்பனெண்ட், இன்ட்ரெஸ்ட் காம்பனெண்ட் எல்லாம் ஃபஸ்ட்டு கட்டின பிறகு தான் அடுத்தது வந்து உங்களுக்கு பிரின்சிபல் காம்பனெண்ட்டே வரும். ஸோ அப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டியிருக்கிற ஒரு அமௌண்ட் என்ன இருக்கோ, நீங்கள் அந்த ரெண்டு கோடி ரூபா ப்ராப்பர்ட்டியை விட அதிகமான விலைக்கு தான் நீங்கள் வட்டியும் சேர்த்து கட்டியிருப்பீங்க. அதாவது வங்கி வந்து உங்களை பயன்படுத்தி கொண்டு பணக்காரனாயிட்டே போகுது அப்படின்றதுனால நீங்கள் கண்டிப்பாக வண்டி வங்கியில் வாங்கக்கூடாதுன்னு நான் சொல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஒவ்வொருத்தர் வந்து வங்கியில் போய் லோன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வீடு வாங்குவாங்க. அது இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன், சம் சமுதாயத்தில் நம்ம வந்து காட்டிக்கணும் பெரியவங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை இருக்கிற இருக்கலாம். சில பேருக்கு இல்லை இதுதான் எனக்கு சரியாக படுதுன்னு சொல்லி கூட பண்ணலாம். இல்லைன்னா பேரண்ட்ஸோடைய முடிவுனால அவங்க பண்ணியிருக்கலாம். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, சேவிங்ஸ் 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 மூலமாக சேமிப்பு பண்ணிவிட்டு அதை வந்து முதலீடாக மாற்றிட்டு investment டாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்லலாம் போடுவாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து லோன் எடுத்து நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்றப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய எக்ஸ்பென்சஸ் எல்லாம் வரும். அதாவது நீங்கள் இஎம்ஐயும் கட்டணும், ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் கட்டணும், வாட்டர் டேக்ஸும் கட்டணும், கரண்ட் பில்லும் கட்டணும். ஸோ எல்லாமே கட்டிகிட்டே போகணும். உங்களுக்கு செலவு அதிகமாகிட்டே தான் போகுமே, அப்படியே குறையாது. அதே வந்து நீங்கள் ஒரு வாடகை வீடுல இருந்துட்டு சேமிப்பு பண்ணிவிட்டு ஒரு முதலீடு பண்ணிவிட்டு அந்த முதலீடு வந்து ஒரு பத்து பதினெண்டு பர்சன்ட் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது அப்படின்றப்போ அந்த முதலீடை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய டார்கெட் ஹோம் உடைய வேல்யூவேஷன் எவ்வளோ இருக்குது அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு இன்ஃப்ளேஷன் எல்லாம் போட்டு கால்குலேட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு investment முடிவை எடுத்துக்கிட்டு கூட நீங்கள் வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணுங்கள், ஸ்மார்ட்டாக இருங்கன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். நன்றி, வணக்கம்.